Hi friends, Sirakadikka Aasai serial today எபிசோடில் என்ன நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது மீனா இருந்துட்டு வழக்கம் போல் கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்ருதி இருந்துட்டு, என்ன மீனா, நீங்கள் எப்போவுமே கிச்சனில் வேலை பார்த்துட்டு வீட்டு வேலையை முடிச்சுட்டு பூ கட்டுறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட டயர்டாகவே ஆகாதா அப்படின்னு கேட்குறாங்க. மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்க ஸ்ருதி, எனக்கு வேலை செஞ்சு பழகி போச்சு, நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்தபோது கூட இப்படி தான் வேலை பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்ருதி இருந்துட்டு, ஆனால் மீனா, நீங்கள் இந்த வீட்டில் இத்தனை பேருக்குமே சமைச்சு கொடுக்குறீங்களே, உங்களுக்கு ஒரு நாள் கூட ச்சே இவங்களுக்கு எல்லாமே நம்ம சமைச்சு கொடுக்கணுமான்ற சலிப்பை வந்ததில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்க ஸ்ருதி, நான் இந்த வீட்டுக்கு வராத இருக்கும்போது இங்கே ஒரு அம்மா இருந்துட்டு வீட்டு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அத்தை இருந்துட்டு நீ ஏன் இனிமே இந்த வீட்டு வேலையை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு என்னை கிச்சனில் விட்டுட்டாங்க. நான் தான் எப்பவுமே நல்லா சமைப்பேன் இல்லையா, அதனால நான் எப்பவுமே சலிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ஸ்ருதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. விஜயா இருந்துட்டு, என்ன மீனா, இன்னைக்கு என்ன தடபுடான்னு எல்லாம் விருந்தெல்லாம் வைக்கிற போற, யாராச்சும் நம்ம வீட்டுக்கு வராங்களா அப்படின்னு கேட்குறாங்க. மீனா இருந்துட்டு, ஆமாத்த, அவருடைய காரில் சவாரிக்காக மலேசியாவிலேருந்து இந்தியாவை சுற்றி பார்க்கறதுக்காக நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. அவங்க நம்ம வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டாங்க, அவங்களுக்காக தான் நான் இப்போ சமையல் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ விஜயா இருந்துட்டு, இங்கே பாரு மீனா, வந்து போகிறவங்களுக்கு எல்லாருமே சமையல் செய்கிறியே, இதனா வீடா ஹோட்டலா அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை எனக்கு தெரியல அத்தை, அவர் வந்தாங்கன்னா நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு திமுறா பதில் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ஸ்ருதி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போது முத்து இருந்துட்டு அந்த மலேசியாவிலேருந்து வந்த பெரியவரையும் அந்த பாட்டியும் வீட்டுக்கு கூட்டின்னு வராங்க. விஜயா இருந்துட்டு, நீங்கள் மலேசியாவா, என்னுடைய மருமகளும் மலேசியா தான், இருங்க என்னுடைய மருமகளை நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ரோகிணி வாமா, மலேசியாவிலேருந்து நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்காங்க, வாமா ரோகிணி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் ரோகிணி இருந்துட்டு, ஐயோ நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோம், இவங்க கிட்ட நம்ம எப்படி தான் பேசி சமாளிக்கிறதுன்னே தெரியலையேன்னு நினச்சிக்கிட்டு இப்போ காட்டனை எடுத்து ரோகிணி இருந்துட்டு வாயில் வச்சுக்கிட்டு, ஐயோ என்னால் பேசவே முடியல, எனக்கு பல் வலிக்குதுங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.